செகண்டு நான் சொல்லிகிட்டே இருக்கவா? பாருங்கள், கீரை செய்ய போகிறேன் இன்றைக்கி. இந்த கீரை வந்து பச்சை கலர் மாறாமல் இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து உப்பு போட்டு வேக வச்சுக்கணும், சரிங்களா? தண்ணியை வடிக்கக்கூடாது. அப்புறம் எண்ணெய், கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சோண்டு பூண்டு போடுறேன் நான். ஒரு சில பேருக்கு போடலாம், ஒரு சில பேர் போடாமலும் இருக்கலாம். நான் வந்து பூண்டு போடுறேன், வரமிளகா போடுறேன், பார்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்காக போடுறேன். பூண்டு வந்து சமையலில் சேர்க்கும்போது எப்போவுமே நல்லா செரிமானம் ஆகும், உடம்புல இருக்கிற தேவையற்ற கொலஸ்ட்ராலெல்லாம் குறைக்கும், சரிங்களா? குட்டி ஆனியன் போடுறேன், சின்ன வெங்காயம். ஓகே, நல்லா ஃப்ரை ஆனோடனே இந்த கீரை எடுத்து அதில் போட்டு ரெண்டே பெரட்டு பெரட்டிட்டு தேங்காயும் போட்டு அதுவும் லைட்டாக குக் ஆனோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான், சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், முடிஞ்சா இந்த கீரை வந்து நல்லா பாருங்கள், க்ரீன் சைடு மாறாமல் இருக்கணும். எந்த ஒரு சமையல் செஞ்சாலுமே அதோட அந்த கலரிங் தான் ரொம்ப முக்கியம், மாறக்கூடாது. ஓகேவா? அடுத்து தேங்காய் பூ போடுறேன். பாருங்க.